அடி எங்கள்ட கிணத்துல நிலவரத்தையும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உண்மைக்குமே இப்படியான கிணறுகள் வந்து சின்னாக்கள் தானே வச்சிருந்தா சரியான ஆபத்துன்னு தான் சொல்லணும். ஓகே, இப்போ காலையிலேயே மழைமீன் இந்த மழை விட்டு அது வந்து நல்ல காத்தா இருக்கு. இப்போ நான் உண்மைக்குமே நாங்கள் கூட இந்த நேரத்தில் இப்படி சாப்பிட்றது வந்து ஒரு கடவுளுடைய கிருபை என்று தான் சொல்ல வேணும். பரமேஸ்வரி மாவட்ட போக ரெடி ஆயிட்டேன். உண்மைக்கு வந்து இந்த மழையை நம்ப இல்லாது சொன்னா மழை காற்று புயல் வந்து மாமா என்ன நல்ல ஸ்ட்ராங்கான தகரங்களை நம்ம மஞ்சள் பூசி இருக்கிறீங்களோ?
பிரச்சனை.
ஆனா வித்தியாசமா தான் இருக்கு உண்மையாக்கா. எல்லாம் நான் கனகாலத்து அப்புறம் பார்க்கறதுனால எனக்கு உங்களை வித்தியாசம் தெரியுது.
எனக்கு என்னன்னா வெயில் காலத்துல முகம் கருத்துறது வீட்டுக்கு. இப்போ இந்த குடியிருக்கு
பாத்தீங்களா? இப்ப குளிருக்கு கலரா இருக்கிறீங்க, கலரா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறீங்க, நல்லது.
வெயில்.
ம் எவ்வளோ இருக்குன்னு. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் வெங்க நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட ரெண்டிங் கோமில் தான் நிற்கிறேன். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து இன்றைக்கு உங்களோட ஒரு சில விஷயங்களையும் வந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் எங்களோட கிணறு இன்னும் ஒரு இன்றைக்கும் ஃபுல்லாக, அதாவது இன்றைக்கு நைட் ஃபுல்லாக மழை பெய்தாலே ஃபுல்லாக ரம்பிடு. மாதிரி காலத்துலேயும் வந்து குறிப்பாக அட மழை எல்லா இடம், அதாவது வந்து இங்கே யாழ்ப்பாணம் பருத்தித்துறை இல்லாமல் மன்னார் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாங்கன்னா மற்றது ஒவ்வொரு ஒரு வெளி வெளி மாவட்டங்கள் எல்லாத்துலேயும் வந்து மக்கள் மழையால் வந்து மிகவும் சேதப்பட்டு கொண்டே தான் இருக்கிறாங்க. ஆங்காங்கே உதவி செய்கிறவங்களும் கண்டிப்பாக செய்த வண்ணம் தான் இருக்கிறாங்க. வந்த வகையிலே இப்போ சுவாசம் வந்து எஸ்எஸ்சி உலகால ஹெல்பிங் தான் செய்கிறது. அப்போ உண்மைக்குமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிருஷ்ணாண்ட பர்த்டேலேருந்து அப்புறம் இங்கே நிக்கோமெண்டாக்கா நின்றது. அதுக்கப்புறமா வந்து பிஸி அதுலேயும் வந்து அட மழையிலேயும் ஒரு சப்ஸ்கிரைபர் அண்ணாட, அதாவது வந்து அவர்கிட்ட அங்கள்ட பர்த்டேக்குன்னு சொல்லிட்டு இங்கேருந்து போனாங்க. போயிட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே என்னடா சுவாசுக்கு உண்மையுமே எண்ணில் அடங்கா கோலன்னு சொல்லலாமேன்னு சொன்னால் ஒரு முறை வந்து போன வருஷம் ஜெர்மனில் இருக்கான சதானந்தன் அங்களோட வந்து நிறைய உணவுப் பொதிகள் எல்லாம் கொடுத்திருந்தாரு. அந்தந்த இடங்கள்ல இருந்து ஒரே சுவாசம்னா என்ன அங்கண்ட இடத்துலயும் வந்து சரியான மழையா இருக்குது, உணவு பொதி தர மாட்டீங்களா, சாப்பாடு தர மாட்டீங்களா? அது மட்டும் இல்லாம வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட எல்லா மக்களும் வந்து என்ன சொல்றது, ஒரு ஒரு கிராமத்துல வந்து பாடசாலையில அப்படியான இடங்கள்ல கோவில்கள் எல்லாம் இருக்கணும். அப்ப தற்பால் வீட்டுக்கு அந்த மாதிரி நிலவரங்கள்லாம் இருக்குது. அப்ப சரி என்னட்டு நேற்றைய தினமும் உண்மைக்குமே சரியான விஷயம் என்னன்னு சொன்னா என்னுடைய ஜொலி பிளாக்கால வந்து பத்து கே சப்ஸ்கிரைபர் கிடைச்சதுக்கான கண்டிப்பாக நாங்கள் வந்து கேக் கட் பண்ணாங்க. அதுலேயும் ஒரு சில பேர் எல்லாரும் கூடுதலாக வந்து எல்லாருமே வந்து அந்த வீடியோ நிகழ்வை பார்த்து புரிஞ்சு கொண்டு உண்மைக்குமே வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த வாழ்த்துக்கள் சொன்னவர் எல்லாருக்கும் வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதில் ஒரு சிலர் வந்து குண்டக்க மண்டக்க நபர்கள் இருக்கிறார்களால் அந்த நபர்கள் இந்த இது தேவையா, இந்த நேரத்துல இந்த ஆட்டம் தேவையாண்டு எல்லாம் இருக்கணும். அதை வந்து அந்த வீடியோவை சரியா ஃபுல்லா பார்த்தவர்களுக்கு விளங்கி இருக்கும் உண்மைக்குமே அது தேவைதான்ண்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த நிகழ்வில கூட நேற்றைய தினம் கூட நான் கொடுத்த அந்த பணத்திலேருந்து எத்தனை பேர் ஆறுதல் அடைஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க வடிவா பார்க்காம வீடியோ ஃபுல்லா வடிவா பார்க்காம வந்து விமர்சனங்கள் எழுதாதீங்கன்னு சொல்லிக்கொண்டு இதே தினம் வந்து சுபாஷ் அதிகாலையில் எழும்பி மன்னார் மாவட்டம் வெள்ளாங்குளம் அப்படின்னு ஒரு இடங்களுக்கு வந்து போயிட்டேன்னு சொன்னேக்க ஒன்று இன்றைக்கி எஸ்எஸ் உலக நீங்கள் பார்த்துருந்தாலே கூடுதலாக தெரியும். ஒன்று சாப்பாடு கொடுத்தால் உணவு போதி என்று இப்போ நானும் வந்து என்னுடைய பிளக்காலையும் வந்து நல்லதே செய்கிறேன்னு சொல்லி உண்மைக்குமே எனக்கும் வந்து நிறைய கோல்ஸ் எல்லாம் வந்து குறிப்பாக வந்து அங்கே ஒண்டை விட்ட அண்ணா சிவா அண்ணா எல்லாம் கோல் எடுத்து இப்படி அவங்க இருக்கிற பக்கத்தில் கொடிகாமம் பரணி எல்லாம் சரியான என்ன சொல்கிற கஷ்டப்பட்ட மக்களுமே இருக்கிறோம். அப்போ அங்கே இடங்கள்லேயும் வந்து சரியான உணவுக்கு கஷ்டமாக இருக்குது. மற்றது வந்து நீங்கள் சாப்பாடாக கொடுத்தா நல்ல மண்ணு கேட்டிருந்தாரு. இப்போ நான் சொன்னேன், அண்ணா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நானும் ஒரு சில பேரோட கதைச்சிட்டு தான் இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் என்னுடைய கண் காண்றவர்கள் வந்து இன்றைய காலை வரைக்கும் சொல்லுவாங்க, உண்மைக்குமே என்ன வலது கை கொடுத்தா இடது கை அறியக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் வந்து நீங்கள் எங்களை தானே நினைக்கலாம். சில பேர் என்ன இவங்க புலம்பெயர்வர்கள்ட்ட தானே கதைச்சு பேசி வேண்டி கொடுக்குறாங்கன்னு எங்களாலே முயன்ற அளவு இன்றைய தருணம் கூட காலையிலேயும் வந்து எங்கண்ட கண்காணத்தக்க வந்து அதாவது எங்களோட பழகுற நபர்கள் இப்போ எங்கண்ட அயல்லேருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துலேருந்து எத்தனையோ பேர் வந்தது. நானும் இயன்ற அளவானு நாங்கள் கூடுதல் அங்கே உணவுப் பொருட்களாக இருந்தால் வந்து சரி நான் இப்போ ரெண்டு நாட்களால் நானும் விளக்குட்டுருவேன் வெளியிலே என்று சொல்லிட்டா வந்து சுவாசோட நெல்லை மாவட்டத்துக்கு இந்த முப்பாந்தேதி வந்து ஒரு சரியான ப்ரோக்ராம் இருக்குது. அப்போ சரியான உண்மைக்கும் உணவுப் பொருட்களாக கொடுத்தது, காசாக கொடுத்தது அப்படின்னு கொடுத்தது. உண்மைக்குமே என்னுடைய சப்ஸ்கிரைபர்கிட்ட நான் கேட்டுக்கொள்வது என்னென்னு சொன்னேன், இப்போ நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயமா செய்கிறதா இருந்தால் முழுமையாக வந்து பர்த்டே celebration அப்புறம் வந்து நினைவு நிகழ்வுகளுக்கும் வந்து உணவுப் பொதிகள் இல்லை உணவு கொடுக்க சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் இந்த காலகட்டத்திலேயும் வந்து நீங்கள் நல்லது செய்ய விரும்பினா கண்டிப்பாக வந்து உண்மைக்குமே எங்கள்கிட்ட கண்காணத்தக்க எத்தனையோ மக்கள் வந்து ஒரு நேர சாப்பாட்டுக்கு சரியாக வந்து கஷ்டப்படுறவர்கள் ஒன்று வந்து அட மழையால வந்து வெளியில போயிட்டு உழைப்பு சரியான குறைவு, போக முடியாது. மற்றது என்ன காரணம் என்று சொன்னா வீட்டுல தங்கி இருக்கிற இல்லை வெளியாடத்துல போய் இருக்கக்குள்ள மூன்று நான்கு பிள்ளைகளோட வந்து ஒரு வெளி இடத்துல போயிருக்க வந்து அவர்கள் உடனடியாக சமைச்சு சாப்பிட முடியாத நிலைமையில இருக்கிறோம். அப்ப அப்படியானவர்களுக்கு எல்லாம் வந்து இந்த நேரத்துல நாங்கள் ஒரு உணவு பொதியாக அல்லது வந்து சாப்பாட்டா வழங்கினா மிகப்பெரிய ஒரு புண்ணியமா இருக்கும். அப்ப வந்து எங்களோட தொடர்பு கொண்டா கண்டிப்பாக அந்த இடங்கள்ல வந்து நாங்கள் அதை வழங்கலாம்னு சொல்லிக்கொண்டு அப்ப இன்றைய தினம் வந்து நாங்க பாருங்க காலையிலேயே வந்து இப்படி என்னுடைய சொந்த பணத்தால இயன்ற அளவு ஒரு சில பேருக்கு உதவி செய்துட்டேன். அப்ப இன்றைய தினம் வந்து ஒரு மாத உதவியா பரமேஸ்வரி அம்மா வந்து நாங்கள் நிறைய நாட்கள் சந்திச்சு இனி போனா தான் தெரியும். அது மட்டும் இல்லாம அவங்க இருக்கிற இடத்துலயும் வந்து சரியான என்ன சொல்றது அட மழையெல்லாம் அப்படி புயல் காற்றுன்னு இருக்கு. அப்ப போன் தொடரும் இல்லை, போனா தான் தெரியும் என்னன்னு சொல்லிட்டு அப்ப இன்றைக்கு வந்து நான் என்னால இயன்ற அளவு காலையில ஒரு சில பேரை சந்திச்சு இதை கொடுத்து அது மட்டும் இல்லாம கோல்ஸ்லயும் வந்து ஒரு சில பேருக்கு ஆறுதல் வார்த்தையை சொல்லி விரைவில் சந்திப்போம் பண்ணிட்டு இருக்கேன். பார்க்குற அன்புள்ளங்கள் நீங்க உதவினா கண்டிப்பா வந்து அவர்களை நாங்க சந்திச்சு மிக விரைவில் அந்த கொடுப்பினால கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமென்று சொல்லிக்கொண்டு அதிகாலையில மழை விட்டு அதாவது இனிமே பட்ட காலமும் தொடங்கிட்டு சத்தமே கேட்குது பாருங்கோ, கொர் கொர்ன்னு நல்ல மூங்கில் விஷதான் கேட்டுக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைய நிலவரத்தை எடுத்துக்கொண்டு சொன்னா மழை வந்து என்ன சொல்றது இல்லை, கொஞ்சம் விட்டு இருக்குது, நல்ல காத்தா இருக்குது. அப்போ பட்டம் வந்து ஏற்றி கொண்டு வைக்கணும். இப்போ நான் வந்து என்னால் என்னளவு ஒரு சமையலை சமைச்சிட்டு அதை சாப்பிட்டுட்டு மீதியான வேளையில அந்த பரமேஸ்வரி அம்மா சந்திக்கணும். அதுக்கு முன்னாடி எங்களோட கிணத்தின நிலவரத்தையும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உண்மைக்குமே இப்படியான கிணறுகள் வந்து சின்னாக்கள் தானே வச்சிருந்தா சரியான ஆபத்துன்னு தான் சொல்லணும். இல்லாட்டா நெட் காட்டி விடணும். ஏன்னு சொன்னா அவங்க தவறி விழுந்துருவாங்க. இல்லை ஆசையா இருக்கு தண்ணிக்கு நீச்சல் தடா மாதிரி குளிக்கணும்னு விழுந்துருவீங்க. பாருங்க, இந்த ஒரு படியும் இன்னும் மட்டுக்கியா இருக்குது பாத்தீங்களா, எப்படி நிரம்பி போயிருக்குன்னு. அவ்வளோது கடமழை கிட்டத்தட்ட இதுல ஒரு ஆழமான வந்து பன்னெண்டு படி இருக்கு. அதே மாதிரிங்கோ பன்னெண்டு படியும் வந்து பதினொன்றரை படியில நிக்குது. அவ்வளோத்துக்கு நிரம்பிட்டுது. மழை நேரத்துல சொல்லுவீங்கன்னா கோழி முட்டை போடாதுன்னு சொல்லிட்டு இப்ப வேறங்கோ எங்களுக்கு இருந்தாலும் வந்து ஒரு மூன்று பேர்டர்ஸ் ஒரு கோழியை முட்டை போட்டுட்டு எதுவும் அதை வச்சுதான் இன்றைய தினம் நான் ஒரு முட்டைக்கறி வச்சுக்கேன். அதை வந்து இருக்கிறத கொண்டு சாப்பிடணும்னு சொன்னதுக்கு கம்மியா முட்டைக்கறி வச்சுட்டேன். கிளைமேட்டை பாருங்க எப்படி இருக்கணும். ஒரே வந்து சத்தம் சலாரா இந்த ஆண்டு தான் இருக்குது. சரியான காத்து இன்றைக்கு. ஓகே, இப்போ காலையிலேயே மழை மீன் இந்த மழை விட்டு அது வந்து நல்ல காற்றா இருக்குது. இப்போ நான் என்ன சொன்னால் ரசங்களை துவைச்சி போட்டாலும் இந்த காற்றுல என்றாலும் காஞ்சிரம் பண்ணுறதுக்கு அமைய வந்து உண்மைக்குமே உடுப்புமே ஃபுல் பண்ணி ஆச்சுது. அதுக்கப்புறமா வந்து சமையல் மங்கால் நடந்து கொண்டு இருக்குது. மாதிரி காலம் மட்டும் சொன்னாலே என்னுடைய வாழ்க்கை மட்டுமில்லை, எல்லாற்ற வாழ்க்கையுமே இப்படித்தான். வந்து மழையை பார்த்து பார்த்து உடுப்படுத்து போடுறது, உள்ளுக்குள்ளே கொடி கட்டுறது. பாருங்க, அந்த வீட்டு பார்க்க அந்த வீட்டோட சேர்த்து இப்படி இருக்கனாலே ஒரு மழை காலத்துல உதவுது எனக்கு. சரி, கொடி ஃபுல்லாக ரெண்டு மூணு கொடி கிட்டே அடுப்பு வந்து வச்சாச்சு. அப்படியே வந்து நல்ல ஒரு குட்டி சமையலேன்னு செஞ்சுட்டேன். உண்மைக்குமே என்ன சொல்கிறேன்னா சொல்லுவாங்களே தர்மந்தலை காக்குமென்னு சொல்லிட்டு, அது மாதிரி நாங்கள் இற்ற வரைக்கும் எனக்கு எவ்வளோ நன்மை சேரும். அதனால தான் கடவுள் வந்து எங்களை ஒரு நாளும் வந்து உணவுக்கு குறைவு இல்லாமல் ஏதோ இருக்கிறத கொண்டு சாப்பிட்ற அளவுக்கு இந்த மாதிரி மழை நேரத்துலேயும் வைக்கிறான்னு சொல்லியிருக்க. அது எங்களுக்கு நான் ரெண்டைக்குமே சொன்னால் நான் பாருங்க வீட்டை இருந்து கோழி போட்ட முட்டையும் எடுத்து அதை டக்குனு ஒரு குழம்பும் வச்சு இதில் வந்து நேற்று தினம் நாங்கள் மரவள்ளி பொரியல் வேண்டியதான் அப்புறம் பொரியல் சொல்லிட்டு அந்த மரவள்ளி பொரியலோடு இருக்கிறத கொண்டு அப்படியே ஒரு சாப்பாடாக இது சாப்பிட போகிறோம். உண்மைக்குமே நாங்கள் இந்த நேரத்தில் சாப்பிட வந்து அதை நினைக்கிறது என்னென்னா எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். என்னென்னு சொன்னால் இன்றைய தினமும் நான் என்னுடைய கண் காணத்தக்க ஒரு நபர்களுக்கு வந்து இப்படி உணவு சம்மந்தமான உதவிகளை செய்துட்டு நாங்களும் இப்படி எங்களோட சாப்பாட்டுக்கு கை வச்சு சாப்பிட்றேன்னு எனக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. இது போன்று கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்க வேணும் இந்த மழை காலத்துக்கு. அதுக்காக தான் நான் இப்போ முதலே சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக இப்போ நீங்கள் ஒரு நல்லது செய்யணும்னு விரும்பினால் இந்த நேரத்தில் வந்து உணவு தான் முக்கியம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு பொதியாவோ சாப்பாட்டு பார்சலாவோ கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதை விட ஒரு பெரிய ஒரு நன்மை இல்லை இந்த காலகட்டத்தில். ஏன்னு சொன்னால் அப்படி வந்து உணவுக்கு குறையாக இருக்கிறாங்க. ஸோ உண்மைக்குமே நாங்கள் கூட இந்த நேரத்தில் இப்படி சாப்பிட்றது வந்து ஒரு கடவுளுடைய கிருபை என்று தான் சொல்ல வேணும். இப்படியே சாப்பிட்டுட்டு அடுத்தது வந்து பரமேஸ்வரி அம்மாட்ட தான் நாங்கள் போக போகிறோம். என்ன சொன்னால் நீண்ட நாட்கள் அவங்களையும் சந்திச்சு மழை நேரத்திலே சொல்லிவிடும் என்ன சரியாக பசிக்கும் வேண்டும். அது வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அது அப்படி எப்பாலும் இருந்துட்டு மழை வந்தாலும் தொடர்ச்சியாக மழை வந்தாலும் உண்மைக்குமே ஒரே பசியாக இருக்கும்போது நிறைய பிள்ளை குட்டிகளோட இருந்து சாதாரண கூலி வேலை செய்கிற ஒரு தந்தையோட குடும்பத்தில் என்ன நிலைமையில் இருக்க மாட்டோம் அப்படி யோசித்து பார்த்தாலும் உண்மையாக நாங்கள் வந்து இந்த சாப்பாட்டு விஷயத்தில் வந்து முன் முன்னுக்கு வந்து இந்த உதவி செய்யலாம்னு நான் இந்த நேரத்தில் உங்களை சொல்லிக்கொள்கிறேன். இன்றைய தினம் நான் கூட வந்து எங்கண்ட கோழி போட்டதான முட்டையில் டக்குன்னு வந்து ஒரு கறி வச்சேன், அப்புறம் ஒரு பிரட்டல், அப்புறம் வந்து இருந்தாலும் மரவள்ளி பொரியல் நான் கூட சாப்பிட்ருக்கேன். சுவாசம் இந்த நேரம் என்ன நிலவரமோ எனக்கே தெரியலை. இதை பார்க்க நீங்கள் கூட சொல்லிவிடாங்க உங்களுக்கு என்ன இருந்தெரியல சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு. நான் ஏற்கனவே விவரங்களாக உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கேன். ஓகே, இப்போ நான் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து அடுத்த கட்ட மழை வர்றதுக்குள்ள கண்டிப்பாக வந்து முதற்கட்ட வேலையாக இப்போ ஒரு மாலை நேரத்தில் போய் ச பரமேஸ்வரி அம்மா சந்திக்கிறதான் என்னுடைய இன்றைய பிரதான வேலை என்றே சொல்லலாம். வந்து பரமேஸ்வரி அம்மாவை சந்திக்கும் போது பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து பரமேஸ்வரி அம்மாவிட்ட போக ரெடி ஆயிட்டேன். உண்மைக்கு வந்து இந்த மழையை நம்ப இல்லாதுன்னு சொன்னால் சரியான காற்று அடிச்சிட்டு இருந்தாலும் எந்த நேரம் வருமென்று சொல்லிடலாது. அப்போ அதுக்கு ரெடியாக தான் போகணும். மழை வராட்டாலும் குளிரண்டு சொன்னால் அப்படி இருக்குது. இப்போ கூட நான் வந்து எந்தவித ஃபோன் தொடர்பும் இல்லாமல் தான் போகிறேன். கூடுதலாக வந்து அம்மாவோடமும் போகிறேன் இல்லை, அப்போ அந்த நம்பிக்கையில் தான் போகிறேன் நிப்பான்னு சொல்லிட்டு உண்மைக்குமே நின்றா நல்லா. ஸோ போயிட்டு நாங்கள் மீதியான சம்பவங்களை தொடருவோம். ம் நாங்கள் இப்போ பரமேஸ்வரி அம்மாட்ட வந்துட்டோம். ரெண்டு காவலாளிகள் நிற்கிறோம், தாண்டி தான் போகணும். ஆஹா, பேசாம போக நினைக்காங்க, அங்கால போயிட்டு தான் அந்த வேலையை காட்ட போ. சரியா குலைக்க போ. அம்மா அம்மா வாங்கோ. புல்லெல்லாம் அப்படி வளர்ந்துட்டு தானம்மா. உங்கண்ட புது வீட்டை வளர்ந்த மாதிரி தானே உங்கண்ட வீட்டை நல்லா புல்லு வளர்ந்துருக்கு.
பாம்புமோ?
ஓ இங்கே இதாவில இதாவில வருங்க, இதாவில இதாவில வந்து போயிருங்க.
ஐயோ எனக்கும் பயமா இருக்கு. என்னம்மா?
நான் பார்த்தேன்.
ஏன் அவையெல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸா? நாய் பாம்பெல்லாம் இரவில் வந்து போயிடுவினமா என்று சொல்கிறேன். இனி அம்மா தடி எடுத்து அடி போட போகிறேன் நாய்க்கு. அடியண்டா அடி கும்பம். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா சந்திக்கிறோம். என்ன பத்தாம் மாதம் வரணும், வரையில அவ்வளோத்துக்கு சரியான பிஸி. சரியா பதினோராம் மாதம் முடிவுக்குள்ளேயே வந்து நிற்கிறோம். ஏன்னா நாளை எல்வெள்ளம்
நான் காங்கிரீட் போயிட்டான்.
இந்த கதவு நீங்கள் இன்னும் சரிப்படுத்தல. என்ன இங்கே பேசாம நிற்கிறேன்.
ஓ
டீ கீ கங்கால போ. மழை நேரத்தில் கடிச்சு விட்டாலும் கட்டும் சரி.
சாப்பாடு கடிக்காது குழப்படி சாப்பாடு போ.
பாருங்க எவ்வளோ புல்லெல்லாம் வளர்ந்துட்டு வந்து அம்மா விட்டு.
எல்லாம்
உங்கள் பக்கம் எல்லாமே மழை வந்தேன்னா டக்குன்னு நான் புல்லெல்லாம் காடாக வந்துருமே நம்ம.
ஐயோ நேற்று இந்த நாளோடு இதா இதாவு இங்கே கா காது துவங்கி மூணு நாள் ஐயோ குளிரும் குளிர்.
ஓ அப்போ காற்றுக்கு என்ன செய்வீங்க?
நான்
இது என்னம்மா இந்த முருங்கைக்காய் வார முருங்கை? ஐயோ இதுக்கு போவோம் பயமாக தான் இருக்கு.
அவங்க காலைக்காதீங்க, அது கூட விழுந்து எல்லாரும்.
இது கூட முருங்கைக்காய் இது என்ன எப்படி இருக்கு?
ஓ கூடாது அதான் போய்
ஆனால் இல்லை பிஞ்சா முறியுது டக்குன்னு. இல்லை இல்லை முத்திட்டு சரியே வரான்.
அது டிசன் கழிஞ்சிட்டு நான் நான் விட்டுட்டேன். அது போகக்கூடாது. அது சின்ன மழை
ஆ பயமாக தான் இருக்கு. மழை காற்று புயல் வந்து மாமா என்ன நல்ல ஸ்ட்ராங்கான தகரங்களை நம்ம பிரச்சனை இல்லாமல் இருக்கேன்.
பிரச்சனை பிரச்சனை இல்லாத
நான் தகரம் ஒன்றையும் கொண்டு போகல. அங்கண்ட வீட்டை போட்ட வேலி போட்ட தகரம் எல்லாமே இப்போ விழுந்துருக்குது.
சரியான காற்று.
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. சின்ன கொஞ்சம் பதிவான வீடு தானே மேலே.
ஆனால் பிளாட்டா அடிக்க நான் பயந்தோம் நான் கிடந்தது வெட்ட கூடாது.
ஆ ஆ ஆனாலும் உங்களை என்ன சொல்கிறது, நல்ல ஒரு வளமையாக பார்க்குறத விட இப்போ பார்க்க வித்தியாசமாக இல்லை.
ஆனால் ஒன்றும் செய்ய காலஞ்சண்ட விடுவாங்க.
நீங்கள் தான் சந்தோஷமா இருக்க வடிவாக இருக்கிறீங்கம்மா. உண்மையாக தான் சொல்லணும். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறீங்க இருந்தாலும் இன்றைக்கு. அப்போ உங்களோட மழை பொழுது இல்லாமல் எப்படி போச்சுது?
அதான் அது போது பிரச்சனை இல்லை. வருத்தம்
வருத்தம் அதான் முக்கியமாக. நான் வருத்தம் இல்லாமல்.
நான் ஓமாட்டாவும் தன்னோட ஒழுங்கு வாங்கி கொண்டு வச்சிருக்கேன்.
ஆ ஆ வாட்டரும் பேடோடும் வச்சு
அதை எதுவும் இதாவில் ஏதாவது
அதான் குடிக்கிறது.
கவனமாக தான் செய்கிறது.
ஆ அப்போ சமையல் பொழுதெல்லாம அப்படி அடுப்பெல்லாம் முள்ளுக்கா தானே என்ன?
அது உள்ளுக்கு தான் புறாஜல் எடுத்து வச்சிருந்தேன்.
இந்த குளிருக்கு நல்ல ஒரு என்ன சொல்ற குளிர் சட்டை போடலாமே, குளிர் தாங்குறீங்களே.
ஓ குளிச்சட்டை என்னதான் இந்த முறை இவதானே தான் தெரியும். அதுதான் இந்த முறை நான் ஒரு ஆளாக இல்லை அதான் போடுறேன்.
ஆ அதே போட்டிருக்கலாம் இப்போ என்ன? ஆ போடுற நீங்கள் இரவில் தான் போடுற நீங்களே.
ராத்திரியும் அதான் போட்டு கிடந்தது.
ஆ
இல்லையண்டா இந்த குளிர் கொஞ்சம் குழப்படிதான். இந்த முறை அதை வந்து நான் பார்த்தேன்.
குழப்படிதானா?
அதை இந்த குளிச்சட்டை தான் ராத்திரி அதான் அந்த முந்தி வந்து நான் வருவினா வந்து சரி
ஓ ஓ ஆ குளிச்சது எப்போ வந்தவ? ஓ நான் இவ தான் யார் நித்யாக்கா தந்தவைய குளிர்ச்சட்டை தெரியும் தெரியும் வந்தவை.
வயாதியில வயாதியில வந்து இந்த இப்படி ஒரு காவனம் குளிச்சட்டை.
அப்ப குளிர்ச்சட்டையும் தந்தவைய குளிர்ச்சட்டையும். அப்ப நல்ல மஞ்சள் பூசி இருக்கிறீங்களோ? ஆனா வித்தியாசமா தான் இருக்கு உண்மையாக்கா. எல்லாம் நானும் கனகாலத்துக்கு அப்புறம் பார்க்கறதுனால எனக்கு உங்களோட வித்தியாசம் தெரியுது.
எனக்கு என்னண்டா வெயில் காலத்துல முகம் கருக்குறது வெக்கைக்கு.
பாத்தீங்களா?
இப்போ இந்த குளிருக்கு நிறம் நிறக்கு இந்த மழை காலத்தில் உடம்பு நிறக்கு.
இப்ப குளிருக்கு கலரா இருக்கிறீங்க, கலரா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறீங்க, நல்லது. ஆ பாத்தீங்களா உங்களுக்கு?
நான் பொது நிறம் தானே உண்டு.
ஆ சரி, என்ன இடையிட்டு தான் கொஞ்சம் கருத்து போட.
இப்போ இந்த வெக்கைக்கு வெக்கைக்கு
ஆனா இப்ப வெள்ளையா இருக்கிறீங்க, பிரச்சனை இல்லை. உண்மையாண்டே வந்து பார்த்தா இவங்களும் சந்தோஷமா இருக்கு. அப்ப என்ன சாப்பிட்டீங்க?
நான் இன்றைக்கு புட்டு தான் அவிக்கிறேன். என்னென்றா அந்த மனக்குளிருக்கு சோறு பிடிக்கும்.
ஆ சோறு அம்மா எங்களுக்கும் சோறு பிடிக்காதான். என்ன சொன்னா புட்டு அதெல்லாம் நான் சுட சுட கறியோட சாப்பிடலாம்.
இந்த நேரத்தில் நல்லது.
புட்டும் பேர் என்ன
மரக்கெல்லாம் காய்ச்சிக்கணும்.
என்ன கறி?
உருளைக்கிழங்கு வேணி வந்து வச்சிருந்தா அப்போ நான் ஒரு கறியை வச்சுருக்கேன்.
ஆ
நான் என்ன
அப்போ வெளியில போறீங்க கடைக்கு?
நான் வேணி வந்து வைக்கிறது கொஞ்சம் மரக்குழங்குல வந்தால் வேணி வந்து வைக்கிறேன்.
ஆ ஆ காற்று குடையெல்லாம் பிடிச்சி கொண்டு போறீங்களோ?
ஐயோ இதால் இதால் போகிறதோ நே முந்த நாள் நாலு நாள்
நேற்று அம்மா ரெண்டு ரெண்டாயிரம் ரூபா கூட உண்டு அநியாயம். புட்டியா கூட சரி ஒன்று. அப்போ நான் என்ன சொன்னேன், பழைய வீட்லேருந்து புது வீட்டை தலைவரை இப்படியே பிடிச்சி கொண்டு போனேன் நான் கூட. சரியோ பிடிச்சி கொண்டு போனேன். என்ன நடந்ததுமே கைப்பிடி மட்டும் இப்படியே இருந்தது. என்ன கம்பி மட்டும் இருக்கு, சீலை ஒன்றுமே காணல.
அப்படி காற்றுக்கு இழுத்து போச்சு.
அநியாயம். ஆ காற்று இழுத்து போடுது அவ்வளோ காற்று.
அப்படிதான் அடி அப்படிதான் அடிக்கும்.
நீங்களும் கண்டபடி வெளியில போகாத, எங்க காற்று தானே பயம்.
நான் மழை பெய்தா மழை பெய்தா வெள்ளம் காஞ்சா ஒளியாலேயே போகிறது.
இந்த மழை எப்போ வரைக்கும் நிற்குமா? ஆ அது சரி. அப்போ நான் போன மாதம் வரையில ஃபுல்லாக முடிஞ்சது. இந்த மாதம் இந்த முடிகிற கட்டத்தை என்ன நினைச்சிங்க காணையிலேண்டோன்னு?
எனக்கு தெரியும் அதை எது அதுக்கு வேற நேரம் இல்லை போல சும்மா
அப்படியே உண்மையா? அப்போ எங்களில் கோவம் வர இல்லையே உங்களுக்கு?
நான் குறை நினைக்க மாட்டேன், தெரியும் தானே.
புறநிக்க மாட்டேன். எங்கே தொடர்பு கொள்ள உங்களை முடியாமல் போயிட்டுது. அப்போ சரியான என்ன வேலையில் அதெல்லாம் இருந்துட்டேன்.
இல்லையண்டா யார்கிட்ட மாறி கூறி ஏதோ செய்து கொள்ளும்.
கண்டிப்பாக அப்படி இதனால சாப்பிட்ருக்குறீங்க. நான் சாப்பாடு குறைவு இல்லாமல் கடவுள் அவ்வளோமே காணும்.
ஒரு பிரச்சனை இல்லை.
சரி, அப்போ நான் வந்து பத்தாம் மாதம் பதினோராம் மாதம் கொடுப்பேன் இருக்குத்தானே, அதை கொண்டு தான் இதை தந்து உடனே வார மாதம் வேற.
ஓ
சரி, ஏனண்டா நான் பத்தாம் மாதம் தான் நான் வந்து தாரேன். நான் பத்து பன்னெண்டு மணி இப்போ பதினோராம் மாதம் வந்திருக்குனாடி பன்னெண்டாம் மாதமும் தை மாதத்துக்குரியதையும் வந்து நான் வார மாதமே வந்து தர. சரி, ஏன்னா அப்போ கடன் பகுதியை வேண்டி இருக்கிறீங்களா?
ஓ சும்மா கொஞ்சம் அந்த மாதிரி அது எனக்கு காணும் இதில் கொடு.
இதில் காணுமே கொடுக்க ஒரு பிரச்சனையே இல்லை. இருக்கிறீங்க ரெண்டுங்க பாருங்க, நல்ல காவலாளிகளும் இருக்கிறேன் நான் உங்களுக்கு. என்ன
ஓ ஐயோ இதுக்கு இதுக்கு மட்டும் பார்ப்போம்.
இருக்க மட்டும் பார்ப்போம்.
ஏறக்கூடிய கதை கூடிய கடவுள் துணை.
ஏழக்குரிய அளவு கடவுள் தான் உங்களோட துணையா இருக்கு. அதனால தான் இந்த மாதிரி பொழுதுலேயும் பார்த்தீங்க நல்ல அழகா இருக்கிறீங்க, சந்தோஷமா.
அதைத்தான் நம்பி கொண்டு.
ஓகே, நல்ல விஷயமா. மழை வரப்போகுது, நாங்களும் போக வேணும் என்ன.
ஓ அதான்
அப்போ உங்களுக்குமே அதாவது வந்து ஐப்பசி மாதத்துக்கும் கார்த்திகை மாதத்துக்கும் முறையை கொடுப்பேன் கொண்டு வந்திருக்கிறேன். என்ன காசு எடுத்தாலும் உடனே என்ன செய்வாண்டா அக்கம் பக்கம் தான் பாப்பா இருப்பேன்.
ம் இவ்வளோ இருக்கு நின்னுங்கோ.
நன்றி.
ம்
இந்த தெரியாதவங்க
ஓகே. அப்போ இது யார் இருந்தது உங்களுக்கு?
ஊசியில் இருக்கிற நித்யா
ம் நித்யாக்காக்கு நன்றி. என்ன?
நன்றி.
ம் ஓகே. அப்போ உண்மைக்குமே வந்து இந்த மாதிரி பொழுது வந்து இந்த அடமழை காலத்துலேயும் வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு என்ன பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும். வந்து உதவி செய்தான நித்யாக்கா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி. எப்போவுமே உங்களோட கண்காணிப்பில் அம்மா இருக்கிற நாடி பார்த்தீங்களா. இன்றைக்கு வந்து உண்மைக்குமே எனக்கு அம்மா பார்த்தோன்னே நல்ல ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. நான் இன்னும் நினச்சிக்கோ இந்த அடமழை பொழுதுல அம்மா இந்த பொழுதுகள் எப்படி போயிருக்குமோ, என்ன நிலைமையில வாடி வதங்கி இருப்பாவுண்டு. ஆனால் நினைச்சதுக்கு மதியமாக அம்மா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறா. கேட்க சொல்கிறாண்டாக்கா தனக்கு மேரி பொழுதுதானம் அந்த மழை கிளைமேட் தான் தனக்கு ஒத்து வருமென்று சொல்லியிருக்கா. அது வார்த்தையில மட்டுமில்லை, உண்மையாக தான் இருக்குது. நல்ல விஷயம். அப்போ நான் போயிட்டு வர போனேன்னா அம்மா சந்தோஷமா இருங்க.
போயிட்டு போயிட்டு வாங்க.
ஓகே.